திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, திருத்தந்தையின் குரலாக இந்த இரு மாதங்களிலே ஜூலை ஆகஸ்டிலே இத்தாலியிலே வத்திக்கான் நகரானது விடுமுறை நாட்களாக, கோடை விடுமுறை நாட்களாக அமைகின்றது. எனவே ஜூலை மாத விடுமுறையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜூலை மாதத்தில் புதன் பொது மறைக்கல்வியுரை மற்றும் பெரும்பாலான செயல்பாடுகளிலிருந்து ஓய்வு எடுத்துக் கொள்கின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜூலை மாதம் முழுவதும் புனித பேதுரு சதுக்கத்தில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறும் வழக்கமான புதன் பொது மறைக்கல்வி உரை மற்றும் பெரும்பாலான செயல்பாடுகளிலிருந்து ஓய்வு எடுத்துக் கொள்வார் என்று திருத்தந்தையின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் பெரும்பாலான பணிகள் மற்றும் பார்வையாளர்கள் சந்திப்புகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த ஆண்டுகளில் செய்தது போல ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த திருப்பயணிகளுக்கு மூவேளை ஜப உரை மட்டும் வழங்குவார் என கூறப்பட்டுள்ளது. மேலும் திருத்தந்தையின் புதன் பொது மறைக்கல்வி உரை ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி மீண்டும் துவங்கும் என்றும், ரோமை நகரின் கடுமையான வெப்பத்தை கருத்தில் கொண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும் இந்நிகழ்வுகள் வத்திக்கானின் புனித 6ஆம் பவுல் அரங்கத்தில் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதத்தில் 2 திருத்தூது பயணங்களை மேற்கொள்ளும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் செப்டம்பர் 2 முதல் 13 ஆகிய ஆசிய மற்றும் ஒசானியா பகுதிகளுக்கும், அம்மாதத்தின் இறுதியில் அதாவது 26 முதல் 29 முடிய பெல்ஜியம் உள்ள ஸ்மார்பார்க் நாடுகளுக்கும் செல்வார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இத்தகைய ஒரு நிகழ்வுகளாக நாம் பார்க்கின்ற போது திருத்தந்தையினுடைய ஆசியா ஒசானியாவிற்கான திருப்பயண விவரங்களையும் முன்கூட்டியே தயாரித்திருக்கின்றார்கள். எனவே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை இந்தோனேஷியா, போப்பு நீகினி கிழக்கு திமோர் ஆகிய சிங்கப்பூரில் திருப்பயணம் மேற்கொள்கிறார். இதை பற்றிய விவரங்கள், திருப்பயணம் பற்றிய நிகழ்வுகளை திருப்பீடம் வெளியிட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்களன்று ரோம் நகரிலிருந்து உள்ளூர் நேரம் மாலை 6:15 மணிக்கு விமானத்தில் புறப்படும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடுத்த நாள் உள்ளூர் நேரம் முற்பகல் 11:30 மணிக்கு ஜகார்த்தா பன்னாட்டு விமான நிலையம் வந்தடைந்து அரசு உயர்மட்ட அதிகாரிகளால் வரவேற்கப்படுவார். செப்டம்பர் 4ஆம் தேதி காலை 9 மணிக்கு இந்தோனேஷியா அரசு தலைவர் மாளிகை முன் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் அரசு தலைவர்கள் மாளிகையில் அரசு தலைவர்கள், அரசின் உயர்மட்ட அதிகாரிகள், அரசியல் தூதுவர்கள் ஆகியோரை சந்தித்து உரையாடுவார். அன்றே அந்நாட்டிலுள்ள இயேசு சபையினரை காலையில் சந்தித்த பின் மாலையில் ஆயர்கள், அருட்பணியாளர்கள், திருத்தொண்டர்கள், குறுமட மாணவர்கள், துறவியர் மற்றும் மறைக்கல்வி ஆசிரியர்களை அன்னை மரியாவின் விண்ணேற்பு பேராலயத்தில் சந்தித்து உரை வழங்குகிறார். பின்னர் ஜகார்த்தாவில் உள்ள இளையோர் மையத்தில் இளையோரை உள்ளூர் நேரம் மாலை 5:35 மணிக்கு சந்திப்பார். செப்டம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை மத பிரதிநிதிகளை சந்தித்தல், பிறரன்பு அமைப்புகளை சேர்ந்தவர்களை சந்தித்தல் ஆகியவையும் திருப்பலி நிறைவேற்றுதல் நடைபெறும். செப்டம்பர் 6ஆம் தேதி மாலை ஜகார்த்தாவிலிருந்து விடைபெறும் திருத்தந்தை மாலை உள்ளூர் நேரம் 6:50 மணிக்கு போப்போ நிகினி விமானம் நிலையம் வந்தடைவார். 7ஆம் தேதி அரசு அதிகாரிகளையும் தெருவாழ் சிறுவர் மேய்ப்பு பணி மையத்தையும் ஆயர்கள் மற்றும் தல திரு அவை அதிகாரிகளையும் சந்திப்பார். செப்டம்பர் 8ஆம் தேதி பிரதமரை சந்திப்பது, பொதுமக்களுக்கு திருப்பலி நிறைவேற்றுவது ஆகிய நிகழ்ச்சிகளோடு விமானத்திற்கு சென்று விசுவாசிகளையும் இறைப்பணியாளர்களையும் சந்தித்த பின் அவர் மீண்டும் போர்ட் போர்ஸ்பிக்கு திரும்புவார். 10ஆம் தேதி திலியில் மாற்றுத்திறனாளி குழந்தைகள், ஆயர்கள் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகள் பின்னர் அந்நாட்டு இயேசு சபையினர் ஆகியோரை சந்தித்த பின் பொதுமக்களுக்கான திருப்பலியை நிறைவேற்றுகின்றார். இவ்வாறாக அவருடையது பயணமானது இங்கே திட்டமிடப்பட்டு முன்கூட்டியே அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இறுதியாக செப்டம்பர் 13ஆம் தேதி காலையில் முதியோர் மற்றும் நோயுற்றோரை சந்திக்கும் திருத்தந்தை இளையோருடன் பல்மத கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் உள்ளூர் நேரம் காலை 11:50 மணிக்கு அந்நாட்டிலிருந்து கிளம்பி மாலை உள்ளூர் நேரம் 6:25 மணிக்கு ரோம் புமிச்சினோ பன்னாட்டு விமான நிலையம் வந்தடைகின்றார். இவ்வாறாக திட்டமிடப்பட்டுள்ள இந்த நிகழ்வுகள் செப்டம்பர் மாதத்தில் குறித்த நாட்களிலே நடைபெறும் என்பதையும் நாம் அறிகின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு நிகழ்வு நமக்கு ரோமையிலே உள்ள கோடைக்கால விடுமுறை பற்றிய ஒரு செய்தியாகவும் அமைகின்றது. திருவழிபாட்டு நிகழ்வுகளுடைய சுருக்கம். கடந்த வாரம் 7ஆம் தேதி ஜூலை மாதத்தினுடைய முதல் ஞாயிறாகவும் 14ஆம் பொதுக்கால ஞாயிறாகவும் நாம் கொண்டாடினோம். அதைத் தொடர்ந்து இந்த ஒரு நாள் சிறப்பான ஒரு ஞாயிறுடைய வழிபாடுகளை நமக்கு தந்திருக்கின்றது. வியாழக்கிழமை 11ஆம் தேதி புனித பெனடிக்ட் ஆசீர்வாதப்பர் மட தலைவர், ஐரோப்பா கண்டத்தினுடைய பாதுகாவலர் என்ற வகையிலே சிறப்பான ஒரு நிகழ்வை நாம் கொண்டாடினோம். ஏறக்குறைய 25 திருத்தந்தையர்கள், 4500 புனிதர் புனிதைகள், 5000க்கும் மேற்பட்ட குருக்கள், துறவற குருக்கள் ஆகியோரையெல்லாம் உருவாக்குகின்ற ஒரு சீர்திருத்த கோட்பாடுகள் நிறைந்த துறவரத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதை வெளிப்படுத்திய பெருமை புனித பெனடிக்டை சாரும். இவருடைய பல முன்னேற்ற வாழ்த்துகள், செய்திகள் எல்லாம் அவர் மேற்கொண்ட ஆன்மீக பயணம் திருச்சபையை வளப்படுத்துவதற்காக அமைந்த ஒன்றாக அமைந்த ஒரு விழாவைத்தான் கடந்த 11ஆம் தேதி வியாழக்கிழமை நாம் கொண்டாடினோம். இவருடைய பெயரினால் பல துறவற சபைகள், இருபால் சபைகள் உருவாகியிருக்கின்றது என்பதையும் நாம் மனதில் கொண்டு அவர்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். தொடர்ந்து அவர்களுடைய ஆன்மீக பயணம், கடுமையான உழைப்பு, அதோடு சேர்ந்த ஜெபம், இதை இரண்டையும் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி அமைந்திருக்கின்றதை நாம் அறிகின்றோம். நேற்றைய நாளிலே 13ஆம் தேதி புனித ஹென்றி அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடினோம். இன்று 14ஆம் தேதி ஜூலை மாதம் பொது காலத்தினுடைய 15வது ஞாயிறு வழிபாட்டை கொண்டாடுகின்றோம். அதே நேரத்திலே The World Communication Day 58வது உலக தொடர்பு சாதன நிகழ்வாகவே இந்த சிறப்பு திருப்பலியை நாம் கொண்டாடினோம். இதற்காக தனி திருவழிபாட்டு நிகழ்வுகள் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய ஒரு நிகழ்வாக அன்றைய நாளிலே எடுக்கப்படுகின்ற உண்டியல் அங்கே இந்த தொடர்பு சாதனங்களுக்காக வேர்ல்டு கம்யூனிகேஷன் டே அதனுடைய நோக்கத்திற்காக அவைகள் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாம் உணர்வோம். அடுத்த நாள் நாளை திங்கட்கிழமை புனித பொனவெந்தூர் ஆயரும் துறவியும் மறைவல்லுநருமானவருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். அதை அடுத்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி புனித கார்மேல் அன்னையினுடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். புனித கார்மேல் அன்னையினுடைய விழாவானது சிறப்பாக நம்முடைய உயர் மறை மாவட்ட புதுவை கடலூர் சிறப்புமிக்க ஒரு வரலாற்று நிகழ்வாக கடலூர் புதுநகரிலே கடலூர் என்டியிலே இந்த கோ கத்தீட்ரலிலே சிறப்பு திருப்பலியை நம்முடைய பேராயர் நிறைவேற்றுகின்றார். கடந்த திங்கட்கிழமை அங்கே கொடியேற்றம் செய்து புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நற்கருணை பேழையினுடைய பீடமானது ஆயர் யுவான் அம்புரோஸ் அவர்களால் திருநிலைப்படுத்தப்பட்டு அன்றைய நாளானது மிக மகிழ்ச்சிகரமாக கொடியேற்றத்துடன் திருவிழாவை தொடங்கினார்கள். கடந்த நாட்களெல்லாம் நவ நாட்கள் சிறப்பாக நடைபெற்று இந்த திருவிழாவானது செவ்வாய்க்கிழமை பேராயர் அவர்களால் நிறைவேற்றப்படுகின்றதை நினைத்து நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைவோம். அதனுடைய ஆசீர், அன்னையினுடைய ஆசீர், கார்மேல் அன்னையினுடைய அருள் தொடர்ந்து நம்முடைய மறை மாவட்டத்திற்கும் புதுவை கடலூர் கோ கத்தீட்ரல் இறை மக்களுக்கும் என்றும் கிடைக்க ஆண்டவருடைய ஆசீரை நாம் பெறுவோம். இந்த நாட்களிலே பல்வேறு வகையிலே இன்றைய கல்வி நிறுவனங்கள் பலவற்றை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் இருந்து பல காரியங்களை செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார். எனவேதான் நாம் பல காரியங்களை செய்வதிலே அக்கறை உடையவர்களாக இருப்போம். வேண்டிய நல்லாசிரை இறைவன் தந்து நம்மை வழிநடத்த இந்த நாட்களெல்லாம் ஒரு பயனுள்ள நாட்களாக அமைய வேண்டும். பல நேரங்களிலே நாம் நினைக்கலாம், some flowers grow best in the sun and some grow well in the shade. Remember, God puts us where we grow best. So always be happy in every situation of life. பல நேரங்களிலே இந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம்.
வெயிலில் வெப்பத்தில்தான் சில மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. சில மலர்கள் நிழலில்தான் பூத்து குலுங்குகின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் கடவுள் நம்மை வளர வைக்க எந்த ஒரு சூழலை வாழ்க்கையிலே அவர் ஏற்படுத்துகின்றார் என்பது நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் இறைவன் நினைக்கின்றது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வாழ்வாக அமையும் என்பதை மனதில் கொள்வோம். அதோடு மட்டுமல்ல, a seed grows with no sound, but a tree falls with huge noise. Destruction has noise, but creation is quiet. This is the power of silence. அமைதியினுடைய ஒரு பெரும் சக்தி என்னவென்றால், விதையானது அமைதியான வகையிலே, யாரும் அறியாத வகையிலே முளைத்து எழுகின்றது, மரமாக வளர்கின்றது. ஆனால் அந்த மரம் வேரோடு சாய்ந்து கீழே விழுகின்ற போது பெரும் சத்தத்தை ஏற்படுகின்றது. இதனால் வருகின்ற ஒரு அழிவு பலரையும் பாதிக்கின்றது என்பதையும் நாம் வாழ்க்கையினுடைய சூழலிலே அறிவோம். எனவே அன்புக்குரியவர்களே, it is better to be unique than the best, because being the best makes you the number one, but being unique makes you the only one. பலர் நாம் செய்கின்ற காரியங்களை செய்து எல்லோரும் சிறப்பு சான்றுகள் பெற்றுவிடலாம். ஆனால் வித்தியாசமாக செய்து அதிலே தான் மட்டும்தான் என்று வருகின்ற போது தன்னை மீறி எதுவும் இல்லை என்பது இறைவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு தனி வரமாக இருக்கின்றது. இந்த நாட்களிலே அன்றாட திருப்பலியினுடைய ஒரு நிகழ்வுகளையும் பார்க்கின்ற போது ஓசேயா இறைவாக்கினர் எவ்வாறு இறைவாக்கு உரைப்பதிலே கடவுளுடைய வெளிப்பாடுகளை தந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு கருத்துகள் வழியாக நமக்கு அருளாசிர் பொழிந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்பதை நாம் உணர்வோம். நம் வாழ்வில் நல்லவர்கள் முக்கியத்துவம் இதய துடிப்பின் முக்கியத்துவம் போன்றது. கண்களுக்கு தெரியவில்லை, ஆனால் அமைதியாக நம் வாழ்க்கை ஆதரிக்கிறது. அப்படிப்பட்ட வகையிலே இறைவன் கொடுத்துள்ள இந்த நாட்களை நாம் பயன்படுத்தி நமக்கு என்று இருக்கின்ற பல லட்சியங்களை மனதிலே கொண்டு நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுதான் இறைவன் நமக்கு கொடுத்துள்ள மாபெரும் கட்டளைகளாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, தேவையில்லாத மூன்று செயல்கள்: கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழப்பது. எனவே இவைகளிலிருந்து நாம் நம்மையே காத்து கொள்வோம். அது மட்டுமல்ல, வேண்டாம் என எண்ணினாலும் வராமல் இருக்க போவதில்லை நம்மை நோக்கி வருகின்ற துன்பங்கள். வேண்டும் என எண்ணினாலும் எளிதில் கிடைக்கப் போவதில்லை நாம் எதிர்பார்க்கின்ற இன்பங்கள். நமக்கானவை மட்டுமே நம்மிடம் வந்து சேரும். எனவே இந்த நாளிலே இறைவன் நமக்கு கொடுத்த பல்வேறு ஆசிரியரை நாம் பயன்படுத்துவோம். குறிப்பாக இன்றைய நாளிலே நாம் கொண்டாடுகின்ற 58வது உலக தொடர்பு சாதன நாள், the world day, the world communication day. எவ்வாறு ஊடகங்கள் இன்று மக்களை பல்வேறு வகைகளிலே வாட்டி வதைக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். எல்லோர் கையிலுமே கைபேசி இருக்கின்றது. சிலர் கையில் 2, 3 என்றும் வசதிக்கேற்ப அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இவைகளினால் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களையே நீங்கள் எஜமானாக இருக்க முடிகின்றது? அதற்கு அடிமையாகி போகின்ற சூழல்களிலே எவ்வளவோ விபரீதங்கள் ஏற்படுகின்றது, விபத்துகள் ஏற்படுகின்றது. சாலையிலே பேசிக்கொண்டே வாகனங்கள் ஓட்டுவதனால் பலருக்கு அது இழப்பை ஏற்படுத்துகின்றது. தான் மட்டுமல்ல, பிறரையும் நாம் சாவுக்கு ஆளாக்குகின்றோம். சில நேரங்களிலே பேருந்திலே பயணம் செய்கின்ற போது அங்கே ஓட்டுநர்களாக இருக்கின்றவர்கள் எத்தகைய ஒரு கவனக்குறைவோடு செயல்படுகின்றார்கள் என்பதை பலர் பார்த்து பலர் அவர்களை விமர்சனம் செய்கின்றார்கள். காவல்துறையிலே இருக்கின்றவர்களும் தங்களுடைய சாலை காவல நிலைகளை பார்த்து அவர்கள் செய்ய வேண்டிய பல காரியங்களிலே கவனக்குறைவு. இது பலருடைய நல்ல எண்ணங்களை, சிந்தனைகளை சிதறடிக்கிறது. இது அன்றாட போக்கிலே ஏதோ ஒரு நமக்கு என்று என்னால் முடியும் என்று அளவுக்கு அதிகமான ஒரு சிந்தனையிலே நம்மையே நாம் இழக்கின்றோம். உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்ற கைபேசிகளுடைய நிகழ்வுகளெல்லாம் பலரை உயிரை மாய்க்க செய்கின்றது, அல்லது தவறான வகையில்தான் இன்றைய ஊடகங்கள் செயல்படுகின்றன. எனவேதான் திருத்தந்தை இந்த ஊடகங்கள் எல்லாம் நற்செய்தியை பரப்பக்கூடியதாக, நற்செய்திக்கான விழுமியங்களை, விண்ணக வாழ்வினுடைய விழுமியங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக அமைய வேண்டும் என்பதை மனதில் கொண்டுதான் இந்த 58வது தொடர்பு சாதன நிகழ்வை நாம் கொண்டாடுகின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் பொறுப்புள்ளவர்களாக கவனத்தோடு நாம் செய்கின்ற காரியங்களிலே ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் இந்த தொடர்பு சாதனங்களை நாம் பயன்படுத்துவோம். தொலைக்காட்சி பெட்டியின் முன்பாக பலர் பல குடும்பங்கள் உட்கார்ந்து விட்டால் அன்றைய நாளே முடிந்து விடுகின்றது. பல அடிமைத்தனங்களுக்கு நாம் அங்கே ஈடாக மாறிவிடுகின்றோம். சீரியல்ஸ் பார்ப்பது அல்லது கிரிக்கெட் பார்ப்பது, இன்னும் பல நிகழ்வுகளை தமக்கென்று ஒதுக்கி வைத்து கொண்டு அதனாலேயே குடும்பத்தில் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகள், சரியான உணவு இல்லாமல், சரியான உணவு நேரங்களை பயன்படுத்தி கொள்ளாமல் பல நேரங்களிலே நம்முடைய உடல் பாதிக்கப்படுகின்றது. சரியான தூக்கம் இல்லை, பலவற்றிற்கு இவைகளெல்லாம் காரணமாகின்றது. இன்றைய உலகிலே பிரச்சனைகள் எங்கிருந்து வருகின்றது என்று தெரியாது. ஆட்களிடமிருந்து நபர்களிடமிருந்து வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த கைபேசி ஒன்றே போதும். ஒரு முறை நான் என்னுடைய அலுவலகத்திலே திருமண நீதிமன்றத்திலே இருக்கின்ற போது ஒருவர் வந்தார். அழகான ஒரு செல்ஃபோன் கொண்டு வந்து என்னுடைய மேஜை மீது வைத்துவிட்டு அமர்ந்திருந்தார். சரி, வந்தீங்களே, என்ன செய்தி, ஏதாவது பிரச்சனையா என்று நான் கேட்டபோது, ஃபாதர் இதுதான் ஃபாதர் பிரச்சனை என்று தான் கொண்டு வந்து வைத்த அந்த செல்ஃபோனை காண்பித்தார். அன்புக்குரியவர்களே, அவர் கூறியதிலே அர்த்தம் இருந்தது. அதனால் வந்த விளைவுகளை அவர் எடுத்து சொல்லுகின்ற போது மிகவும் கவலைக்குரியதாக இருந்தது. இப்படியெல்லாம் கூட இன்றைய நவீன உலகிலே பிரச்சனைகள் வருமா? இதெல்லாம் கூட நாம் தீர்வு காண முடியாத அன்சால்வ்டு ப்ராப்ளம்ஸ் என்ற நிலையிலே போய்கொண்டிருக்கின்ற ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே தவறான முறையிலே பலர் இதை பயன்படுத்துவது ஒரு பக்கம், வேறொன்றுக்காக அவர்கள் செய்கின்ற போது பிறர் அதை தவறாக நினைக்கின்றதும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாவதற்கு இது ஒரு வாய்க்காலாக அமைகின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே the world communication டே, தொடர்பு சாதன நாளிலே நாம் சிந்திக்கின்ற ஒரு சவாலாக இது அமைந்திருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய அருளிலே நமக்கென்று மனிதனால் படைக்கப்பட்ட இந்த நவீன காரிய உலகங்கள் எவ்வாறு நமக்கு வாழ்வளிக்கப் போகின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே நேரத்திலே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு ஆராய்ச்சியும் இன்றைய உலகிலே ஒரு புது வளர்ப்பு எடுத்திருக்கின்றது. அதனுடைய நோக்கமும் பிறரை எவ்வாறெல்லாம் ஏமாற்றக்கூடியதாகவும் எத்தகைய ஒரு நுணுக்கமான வகைகளிலே அவைகள் உண்மையிலேயே ஒரு ஆராய்ச்சியினுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்பாக அமையுமா அல்லது தவறான போக்கிலே அவைகள் பயன்படுத்தப்பட்டு மேலும் மேலும் மனித சமுதாயத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்துமா என்பதையெல்லாம் சிந்திக்க திருத்தந்தை நம்மிடம் கேட்டுக்கொள்கின்றார். எனவே ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிக்கவும் இந்த நாளினுடைய சிறப்பை நாம் உணர்ந்து உண்மையான வகையிலே இந்த கைபேசிகளும் தொடர்பு சாதனங்களும் தொலைக்காட்சி பெட்டிகளும் நமக்கு பயனுள்ளதாக அமைய ஆண்டவர் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இறை ஆசிரியரையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக திருத்தந்தையினுடைய அப்போஸ்தலிக்க ஆசிரை பெறுவோம். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen.